ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ அந்த ரெசிபி வந்து ஓட்ஸ் யூஸ் பண்ணி தான். இதுக்கு வந்துட்டு டொமேட்டோ, ஆனியன், அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், கொஞ்சம் பருப்பை வந்து கழுவி ஊற வச்சுருக்கேங்க. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஆயில் ஊற்றி அது கூட வந்துட்டு தனியா, சீரகம் ரெண்டையும் வந்து அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் வறுத்துப்போங்க. கூடவே அஞ்சு பல் பூண்டும் ஆட் பண்ணிப்போம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து நான் ஒரு பெரிய ஆனியன், மீடியம் சைஸ்ட் ஆனியன் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். ஸோ அந்த ஆனியன் கூடவே வந்துட்டு கறி லீவ்ஸ், சில்லி இது எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். அது போகிற வரைக்கும் நீங்கள் மோஸ்ட்லி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஒன்ஸ் ராஸ்மல் போயிடுது அப்படின்னா அது கூட வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து நல்லா வந்து தாளிச்சிட்டே இருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு வெஜிடபிள்ஸ் நம்ம இன்றைக்கி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் கேரட் அண்ட் பீன்ஸ் தான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு வேறு வெஜிடபிள்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஓட்ஸ் ரெசிபி கூட வெஜிடபிள்ஸ் சேர்த்து குக் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இது கூடவே நம்ம வந்துட்டு இப்போது வந்து ஒரு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் சால்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். கூடவே வந்துட்டு நமக்கு தேவையான அளவு வந்து நம்ம சால்ட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப அதிகமாக வேணும், இல்லை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா கூட சில்லி பவுடரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணுறோங்க. இன்றைக்கி வந்து நான் மசூர் தாலும் பாசிப்பயிரும் எடுத்திருக்கேன். ஸோ வெஜிடபிள்ஸ் மாதிரியே தாங்க. உங்களுக்கு தால்ஸுக்கும் வந்துட்டு வேறு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தால்ஸு, சன்னா, பீஸ் அந்த மாதிரி என்ன வேணாலும் யூஸ் பண்ணி குக் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஊற வச்சுருக்க பருப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கு குக் பண்ணுறேன். ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஒரு குட்டி பவுல் ஓட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் குக் பண்ண. நான் வந்து இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் யூஸ் பண்ணலைங்க. ஸோ அந்த ஒரு குட்டி பவுலுக்கு வந்துட்டு நான் ஹாஃப் லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா பருப்பு, வெஜ்ஜிஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, ஸோ கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் விசில்ஸ் விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா கொலைய அந்த ரெசிபி ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பியாக ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கும் நம்ம சாப்பிட்லாம். Thank you guys.